குலதெய்வ சாபத்திற்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்?
இந்த குலதெய்வத்தாவினுடைய சாபத்துக்கு பரிகாரம் அப்படின்னு செய்ய முடியாது, பிராயச்சித்தம் தான் செய்யணும். குலதெய்வத்தா சாபம்னா பொதுவாக நம்ம சொல்கிறோம் குலதெய்வம் சாபம் அப்படின்னு. இது வந்து அதிகமாக எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அசைவ முறையில் குலதெய்வ வழிபாடை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நிறையா பேர் வந்து ஒரு காவு வெட்டி சாமி கும்பிடுவாங்க. அது ஆடி மாதத்தில் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து மாசி மாதத்தில் பண்ணுவாங்க. ஸோ மாசி அமாவாசையும் ஆடி அமாவாசையும் தான் இந்த காவு கொடுக்கறதுக்கான ஒரு பீரியட். அப்போ இந்த அசைவ முறையில் கும்பிடுறவங்க வந்து பாதி நாள் பாதி அப்படியே ஒரு ஜென்ரேஷனில் இதை விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஜென்ரேஷனில் வரும்பொழுது இது நாங்கள் செய்யறதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான குடும்பங்களுக்கு தான் இந்த குலதெய்வத்தாவினுடைய சாபங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா எப்போவுமே ஒரு விஷயத்த நீங்கள் காவு கொடுத்து வேண்டி உங்கள் குடும்ப நன்மைக்காக ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அது பாதியில் நிறுத்திட்டீங்கன்னா அது வந்து குலதெய்வத்தாவினுடைய ஒரு சாபமாக இருக்கும். நம்ம வந்து சைவ முறையில் வழிபாடுகளை செய்யும் பொழுது எப்பொழுதுமே ஒரு குலதெய்வத்தை வழிபாடு செய்து விட்டு அதை பாதியிலேயே விட்டுறோம், அதுக்கப்புறம் செய்யாமலேயே இருக்கும் பொழுது அந்த குலதெய்வத்தாவினுடைய பாபமும் அந்த சாபமும் அந்த குடும்பத்திற்கு வந்து சேரும். அது மட்டும் அல்ல, இப்போ சில குலதெய்வத்துக்கு நம்ம போய் வேண்டிக்கும் பொழுது காவல் தெய்வங்களை நம்ம வழிபடாமல் விட்டுறோம். அந்த காவல் தெய்வங்களை அவசியம் நம்ம வழிபடணும். என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. வெறும் குலதெய்வத்தை வழிபாடு மட்டும் செய்யக்கூடாது, காவல் தெய்வத்தோடு சேர்ந்த குலதெய்வ வழிபாடு தான் முழுமை அடையும். அப்படி இல்லைன்னா அது நமக்கு ஒரு சாபமாயிடும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.